நேற்று செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் night eight to nine timing இருக்கு இல்லையா, அந்த டைமிங்கில் தான் நான் வந்து வேலுக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு வெத்தலை தீபம் போட்டு பூஜை பண்ணியிருந்தேன். அதோட வீடியோ தான் இப்போ நான் அப்லோட் பண்ணுறேன். அட்சய திருதி வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஏப்ரல் முப்பதாம் தேதி வரை இருக்குது. அது புதன்கிழமை. அது வந்து ஒரு மங்களகரமான நாள். இது அட்சய திருதி அன்னைக்கு தங்கம் அப்படி இல்லைன்னா வெள்ளி வாங்கி வச்சோம் அப்படின்னா ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவாங்க அந்த நாள். அது மட்டும் இல்லை, அந்த நாளில் எந்த பொருள் வாங்கி வச்சாலும் நம்ம மென்மேலும் வளர்கிறதுக்கு அது ரொம்ப சிறப்பான நாள் தான்.
இந்த வருஷம் அட்சய திருதியை வந்து ஏப்ரல் இருபத்தொம்பதாம் தேதி மாலை ஐந்து முப்பது ஒன் மணிக்கு தொடங்கி ஏப்ரல் முப்பதாம் தேதி பிற்பகல் ரெண்டு பன்னெண்டு மணிக்கு முடியுது. அதாவது வழிபாடு செய்ய உகந்த நேரம் ஏப்ரல் முப்பதாம் தேதி காலையில் அஞ்சு நாற்பத்தோரு மணி முதல் பன்னெண்டு பதினெட்டு மணி வரை இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நாளில் செல்வம் பெருகிறதுக்காக குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாக மகாலட்சுமியையும் விஷ்ணு பகவானையும் வழிபாடு செய்கிறதுனால நமக்கு மனதில் நல்ல மகிழ்ச்சி உண்டாகும். இந்த நாளில் நம்மால் முடிந்த தங்கம் வாங்குவது நமக்கு செல்வ செழிப்பை கொடுக்கும். தங்கம் வாங்க முடிகிறவங்க வாங்குவாங்க, அப்படி இல்லைன்னா ஒரு சில பொருட்கள்லாம் வாங்கி வச்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப அந்த நாளுக்கு சிறப்பு.
நான் இதை பற்றின லாங் வீடியோ வந்து இன்றைக்கி நாலு முப்பதுக்கு வந்து நான் அப்லோடு பண்ணுறேன். நீங்கள் வந்து ஃப்ரீ டைமில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பாய்.